அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்கள் நண்பன். நம்மாழ்வார் ஐயா சொல்கிற மாதிரி நம்மளோட வீட்டை சுற்றி முருங்கை மரம், தென்னை மரம், வாழை மரம், பலா மரம், வேப்ப மரம், இப்படி எல்லா மரங்களும் இருக்கணும்னு ஐயா சொல்லுவார். நம்மளோட வீட்டை சுற்றி பாருங்கள், எவ்வளோ மரங்கள் இருக்குது, எவ்வளோ பாருங்கள், முருங்கை பூவில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. எவ்வளோ ஈக்களும் தேனீக்களும் வண்டுகளும் எப்படி உணவை தேர்ந்தெடுத்து வீட்டருகிலேயே ஒரு பல்லுயிர் தன்மையும் எவ்வளோ ஒரு பயோடைவர்சிட்டி இருக்குது பாருங்கள். இந்த பூச்சிகளெல்லாம் சாப்பிடுவதற்கும் இதில் இருக்கிற சின்ன சின்ன புழுக்களை சாப்பிடுவதற்கு தேன் தேன் சிட்டு பறவைகள் வருது. இந்த மதிப்பு கூட்டப்பட்ட விஷயத்தில் பொருட்களில் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறையா முருங்கை தேன், முருங்கை பூ, முருங்கை எண்ணெய், இப்படி நிறைய வித்துகள் வந்து வேல்யூ ஆட் பண்ணி நிறைய ப்ராடக்ட்டு நமக்கு செய்கிறாங்க. நாமளும் தமிழர் வாழ்வியலையும் தமிழர் கலாச்சாரத்தையும் நாம் முன்னெடுக்க வேண்டும். அந்த மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இந்த சூழலை மீட்டெடுத்து தமிழர் வாழ்வியலையும் தமிழர் உணவு முறைகளையும் மீட்டெடுக்கும் முயற்சியில் மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் நிறைய சூழலியல் சார்ந்த பணிகளை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது. எல்லா உயிர்களுக்கும் உணவளித்து வாழக்கூடிய இந்த தமிழர் வாழ்வியலையும் தமிழர் வாழ்வையும் நாம் மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நீங்களும் அதை செய்வீங்கன்னு நம்புகிறோம். வாழ்க மரங்களுடன். நன்றி, வணக்கம்.